மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட குருக்கள்மடம் ஏசியன் விளையாட்டுக் கழகத்தின் மாபெரும் மின்னொளி கரப்பந்தாட்ட சமர் இறுதிப் போட்டி நேற்று ஞாயிற்றுக்கிழமை குருக்கள்மடம் கலைவாணி மகாவித்தியாலயம் மைதானத்தில் கழக தலைவர் பிரியதர்ஷன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது அட்டாளைச்சேனை கோல்டன் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் முதலிடத்தையும் குருக்கள்மடம் ஏசியன் விளையாட்டுக் கழகம் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கலந்து சிறப்பித்தார். இதன்போது வெற்றியீட்டிய அணிகளுக்கு கேடயங்களும் பணப்பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
கௌரவிப்பு சின்னங்கள் வழங்கப்பட்டு பாராட்டுகின்ற நிகழ்வு தற்போது இடம்பெறும். பொன்னாடை போட்டி கௌரவ இடம்பெற்றுக்
டோர்னமெண்ட்டை சிறப்பாக நடத்தி முடியுங்க.
கலந்து கொண்டு சிறப்பித்த.